ஹலோ மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம ஈசல் வந்து பிடிக்கிறதுக்கு தழை வந்து ரெடி பண்ணுறோம் பாருங்கள். இதுதான் ஈசல் தழை. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஜவ்வாது மலைக்கு பக்கத்தில் இருக்கோம். இங்கேருந்து ஜவ்வாது மலைக்கு ஒரு 10 கிலோமீட்ரு இல்லை ஒரு 20 கிலோமீட்ரு இருக்கும். பாருங்கள், அந்த தழை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எப்படி சூப்பராக இந்த தழை பாருங்கள், சரியான ஸ்மெல் வருது. யாருன்னா நம்ம கிராமத்தில் தழை ஈசல் தழை வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே மெசேஜ் இது பண்ணுங்கள். தழை வந்து எடுத்துகிட்டு வரோம், இல்லைன்னா கொரியர் போட்டு விட்றோம் உங்களுக்கு. ஈசல் வேணுன்னா கூட சொல்லுங்கள் நம்மக்கிட்ட. மழை தான் பெய்யல, மழை வந்த உடனே ஈசல் வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ தழை இருக்குன்னு. இதுதான் தழை பாருங்கள். தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது, அருவி சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் காட்டில் எங்கேயே வந்து பேஞ்சு வருது. இந்த தண்ணி பாருங்கள் எப்படி பால் கலரில் இருக்குது. இதுதான் ஜவ்வாது மலையோட மேலே, ஜவ்வாது மலை இதனுடைய தொடர்ச்சி தான். அங்கே பாருங்க, இங்கெல்லாம் தழை எதுவும் இல்லை போல், எல்லாம் உடைச்சிட்டுக்கிறாங்க. இங்கெல்லாம் நிறைய தழை இருந்து இருக்கு, எல்லாம் உடைச்சிட்டுக்கிறாங்க போல. இங்கே பாருங்க, நாவல் பழம் சரியான பழம் இருக்குது மக்களே. இங்கே அப்படியே அந்த நாவல் பழம் இருக்குங்க, நிறைய நாவல் பழம். யாருக்குன்னா வந்து தழை வேணும் இல்லை ஈசல் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம நம்பருக்கு. நம்ம வந்து டெலிவரி பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வேணும்னா நேராக கூட வாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கோம், சரிங்களா? சரி, ஓகே மக்களே, thank you, bye bye.